நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இரண்டு கிடாரிகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நன் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் கிடாரி பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான கிர் கிடாரிங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. தற்போதைக்கு வந்து வலு அடிச்சிருக்குதுங்க. பருவத்துக்கு வந்து சினை ஊசி போட்டு தற்போதைக்கு வந்து முப்பத்தி ஐந்து நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. நல்ல ஒரு தரமான கிர் கிடாரிங்க. நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய கிடாரின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னும் பல்லே போடலிங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து செஞ்சிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. இவர்களிடத்துலேயே வந்து இன்னொரு கிடாரி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதோட விற்பனை பதிவும் பார்க்கலாங்க. நல்ல ஒரு தரமான ஹெச்எப் கிடாரி தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வாங்க அதோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு தரமான ஒரு ஹை ப்ரீடில் ஒரு ஹெச்எப்பில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு பேட்ச் அமைப்பு இருக்குதுங்க. மாடாகும்போது நிச்சயமாக அதிகப்படியான கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. நல்ல குவாலிட்டி இருக்கக்கூடியதுங்க. சிந்தாமணிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பல்லே போடலிங்க. நாற்பத்தையாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதும் தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.